கண்ணு தெரியுதா?
ஆஹா, தெரியல.
தெரியலையா?
ம்ஹும்.
இது எத்தனை?
ஒண்ணுன்னு கரெக்டா சொன்னா கண்டுபிடிச்சிருவான், மாத்தி சொல்லிடுவோம்.
4.
நாலா?
ம்.
அப்போ ஓகே. இத நீ ஒரே கடியில முழுசா கடிக்கணும்.
ஆ.
கடிச்சிட்டீங்கன்னா நீ தான் வின்னு, சரியா?
ஆ, ஓகே.
ஓகே.
ம். ஏ வின்னு.
இல்ல வின் இல்ல, பாதி தான் கடிச்சிருக்க, பாதி இருக்கு.
ஆ.
ஆ,
ஓ, என்கிட்டயேவா? இன்னைக்கு பாரு. ஆ சரி, இன்னும் ஒரு சான்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இன்னும் சான்ஸா?
ஆ ஆ ஆ கரெக்ட்.
சரி ஓகே வா. ஆ கரெக்ட். ரெடியா?
ரெடி.
யார் ஜெயிக்கிறா பாப்போம்.
ப்ளீஸ் விடுங்க, நான் தோத்துட்டேன். ப்ளீஸ் விடுங்க, நான் தோத்துட்டேன், விட்டுருங்க.
விட்டுறவா?
ஆ விட்டுருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி போ.
வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்னு சும்மா தானேயா சொன்னோம். அதுக்கு இந்த நிலைமையா எனக்கு? அவளை சும்மா விடக்கூடாது. என் மனைவியை நான் சும்மா விட மாட்டேன். அவளை பழி வாங்கியே தீருவேன். எப்படி பழி வாங்கலாம்?
யோ, எவ்வளவு தைரியம் தான் என்னை பழி வாங்குறதுக்கு நீ பிளான் பண்ணிக்கிட்டு இருப்ப.
அப்படிலாம் நான் நினைக்கலமா, உண்மையா ப்ராமிஸ், அப்படிலாம் நினைக்கல.
யார்கிட்ட நடிக்கிற? ஏன் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
மனசுக்குள்ளதானமா நினைச்சேன், எப்படிமா கண்டுபிடிச்ச?
ஓ, அப்ப உண்மையாவே நீ அந்த மாதிரி பிளான் பண்ணிருந்தியா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.